வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் ஏதாவது ஒரு தகவலை உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது ஒரு தமிழனாக மனதிற்குள் ஒரு மகிழ்ச்சி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாட்களும் வித்தியாசமான மனிதர்களை சந்தித்துக் கொண்டிருப்போம். அப்படி சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை குறித்து நாம் சில நேரங்களில் மனங்களில் அசைவு போட்டுக் கொள்வோம். இப்படி ஒரு மனிதரை நாம் சந்தித்தோமே என்று. சிலர் அதை தங்களுடைய குறிப்பேட்டில் குறித்து வைத்துக் கொள்வார்கள். காலம் கடந்து அவர்கள் புரட்டி பார்க்கின்ற பொழுது அந்த மனிதருடைய முகம் அவர்களுடைய மனதிலே வந்து தெரிந்து செல்லும். இது இயற்கையாக நடைபெறக்கூடிய ஒரு விடயம். நாமும் தினமும் ஒவ்வொரு ஆட்களை சந்தித்துக் கொண்டு கடந்து போய்கொண்டுதான் இருக்கின்றோம். சிலருடைய செயல்பாடுகள் நம்மளுடைய மனதிலே ஒரு ஆழ பதிந்து விடுகிறது. அப்படி என்னுடைய மனதிலே ஆழ பதிந்த ஒருவரை குறித்து தான் நான் இன்று உங்களோடு சில தகவல்களை எடுத்து வைக்கப் போகின்றேன். இது ஒருவேளை நான் சார்ந்த கருத்து என்று கூட எடுத்துக்கொள்ளலாம், ஒரு சுய கருத்து என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய அலுவலகத்திலிருந்து ஒரு இடத்திற்கு நான் செல்வதற்காக செயலி மூலம் ஒரு வாகனத்தை நான் ஏற்பாடு செய்கின்றேன். 3 சக்கர வாகனத்தை ஏற்பாடு செய்கின்றேன். அந்த 3 சக்கர வாகனத்தை ஏற்பாடு செய்தவுடன் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த 3 சக்கர வாகனம் என்னுடைய அலுவலகத்தின் அருகிலே வந்து நிற்கின்றது. அங்கிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வருகின்றது, நீங்கள் வாருங்கள், இந்த வாகனம் நான் தயாராக இருக்கிறது என்று அறிவிக்கின்றார்கள். நான் உடனடியாக அந்த வாகனத்தில் ஏறிக்கொள்கின்றேன். நாம் அந்த செயலியில் நமக்கென்று ஒரு கடவுச்சீட்டு கொடுத்திருப்பார்கள், கடவு எண். அந்த எண்ணை குறிப்பிடுகின்றேன். அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டுநர் அந்த எண்ணை குறிப்பிடுகின்றார். அவருடைய நீண்ட முடி, அவர் முகத்திலே இருந்த ஒரு தாடி, இவைகளை பார்க்கின்ற பொழுது சற்று ஒரு அச்சத்தோடு அவருடன் பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் அந்த வாகனத்தின் பின்னால் அமர்ந்திருந்தேன். வாகனம் ஓடத் தொடங்கியது. ஓடத் தொடங்குகின்ற பொழுது நான் எதற்காக செல்கின்றேன் என்கின்ற விடயத்தை நான் தொலைபேசி மூலம் நண்பர் ஒருவோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். காரணம், நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரை சந்தித்து நாங்கள் வெளியிட இருக்கக்கூடிய ஒரு நூலை குறித்த ஒரு செய்தியை சொல்வதற்காக நான் சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது அதை பேசி முடித்துவிட்டு என்னுடைய தொலைபேசியை வைத்துவிட்டு இந்த நண்பரோடு அவருடைய அந்த ஓட்டுநர் தொழில் எப்படி நடைபெறுகிறது, உங்களுடைய செயல்பாடுகள் என்ன போன்ற பல விடயங்களை குறித்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர் பல தகவல்களை என்னிடம் குறிப்பிட்டார். அதுபோல அவருடைய ஒரு கண்ணியமான அவருடைய உருவத்திற்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் இருந்த வேறுபாடை என்னால் புரிய முடிந்தது. ஒரு கண்ணியமான வார்த்தைகள், அவர் அந்த வாகனத்தை ஓட்டியது கூட அந்த வாகன சட்டத்தின்படியும் அந்த சாலைகளில் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விதிகளின்படியும் மிக தெளிவாகவே அவர் அந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு சென்றார். அது என்னுடைய மனதிலே அவர் மீது ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியது. எனவே தொடர்ச்சியாக அவரிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அரசியல் சார்ந்த பல விடயங்களை குறித்து அவரிடம் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர் ஒரு வார்த்தையை சொன்னார். நான் சைதாப்பேட்டை தொண்டரணியில் இருக்கின்றேன் என்று குறிப்பிட்டார். நான் கேட்டேன், எந்த கட்சியில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் குறிப்பிட்டார், நான் விஜய் அவர்களுடைய கட்சியில் நான் தொண்டரணியில் இருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். எப்படி நீங்கள் விஜய் கட்சியில் இணைந்தீர்கள், உங்களுக்கு எப்படி விஜயை பிடிக்கும் என்று கேட்டபொழுது, போக்கிரி திரைப்படத்தின் மூலம்தான் நான் விஜயுடைய மன்றத்தில் நான் அறிமுகமாகிறேன். அதன் பின்பு அந்த மன்ற செயல்பாடுகளில் என்னை ஈடுபடுத்திக் கொள்கிறேன். தொடர்ச்சியாகவே மன்றம் சார்ந்த விடயங்களில் நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான் உண்டு, எப்பொழுதும் விஜய் அவர்களை மையப்படுத்திய கருத்துக்களை நான் பதிவிட்டு கொண்டு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு என்று அவர் குறிப்பிட்டார். இது ஒருவேளை ஒவ்வொருவருக்கும் இது போன்ற மனநிலைகள், பலர் பல ரசிகர்கள் இருக்கிறார்கள், பல தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவரவர்கள் அவரவர்களுடைய தலைவர்களை மையப்படுத்திய ஒரு பயணத்தை எடுப்பது வாடிக்கைதான். இவரும் அதுபோன்ற ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கின்றார். தன்னுடைய தலைவனுக்காக அவருடைய திரைப்படங்களுக்கு இவர் ஆராதனை செய்ததும் அதை ஆரத்தி எடுத்து கொண்டாடியதும் பல விடயங்களை குறித்து நான் அப்படி அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு சென்று கொண்டே இருந்தேன். அந்த வாகனம் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் குறிப்பிட்ட அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகத்திற்கு செல்கின்றோம். அங்கு செல்கின்ற பொழுது எங்களை அழைத்து கொண்டு செல்வதற்கு நண்பர் ஒருவர் காத்திருக்கின்றார். அவரோடு உதவியோடு அந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு செல்கிறோம். அந்த சட்டமன்ற உறுப்பினரோடு நாங்கள் சுமார் 10 நிமிடங்களாக பேசிக்கொண்டு இருக்கின்றோம். பேசி முடித்துவிட்டு நாங்கள் வருகின்ற பொழுது இந்த தோழர் எங்களிடம் குறிப்பிட்டார், நீங்கள் உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்றாலும் நான் உங்களுக்கு செய்து தருகிறேன் என்றார். நான் சொன்னேன், ஒரு குறிப்பிட்ட தலைவரை மையப்படுத்திய ஒரு நூலை எழுதியிருக்கிறேன், அதை வெளியிடுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன், அதற்கான தேடல்களை நோக்கித்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் என்றார். அவர் உடனடியாக சொன்னார், எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் குறிப்பிடக்கூடிய ஒருவர் இருக்கிற அந்த கட்சியை சார்ந்தவர், அவரிடம் உங்களை நான் அறிமுகப்படுத்துகிறேன், நீங்கள் அவரை வைத்து இந்த நூலை வெளியிட்டுக் கொள்ளுங்கள் என்றார். அப்பொழுது நான் கேட்டேன், நீங்கள் இருக்கக்கூடிய கட்சி வேறு, அவர்கள் கட்சி வேறு, எப்படி உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே தொடர்பு என்று நான் கேட்டேன். அவர் சிரித்து விட்டு சென்றார். அதன் பின்பு இந்த நபரை குறித்து விசாரிக்க வேண்டும் என்று அவர்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் விசாரிக்க ஆரம்பித்தேன். ஏனென்றால் இவர் பயணித்துக் கொண்டிருப்பது விஜய் கட்சி என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் நான் குறிப்பிட்டது முற்றிலும் வேறுபட்ட ஒரு கட்சியின் தலைமையை குறித்து பேசுகின்றேன். அவர்கள் எங்கள் அருகில்தான் இருக்கிறார்கள், நான் அழைத்து கொண்டு செல்கிறேன் என்று மிக அவர்களோடு நெருக்கமாக இருப்பது போன்று பேசுகின்றாரே, இவர் எப்படி என்று என்கின்ற ஐயப்பாடோடு அவர் சார்ந்த ஒரு சிலரிடம் அவரை குறித்து விசாரிக்க ஆரம்பித்தேன்.
அப்படி விசாரிக்கின்ற பொழுதுதான் இந்த மனிதன் அந்த பகுதியில் செய்திருக்கக்கூடிய செயல்பாடுகள் வெளியே தெரிய ஆரம்பித்தது. இவர் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள், மக்களுக்கு இவர் செய்திருக்கக்கூடிய சேவைகள், துயரப்படுகிறவர்கள், பசியில் வாடக்கூடியவர்கள், ஆதரவற்றவர்கள், யார் எதை கேட்டாலும் தான் ஓட்டுகின்ற அந்த வாகனத்தை, அதாவது அந்த 3 சக்கர வாகனத்தை வைத்து அவருக்கு என்ன கிடைக்கின்றதோ அதை வைத்து மற்றவர்களுடைய வாழ்வியலை வளப்படுத்த வேண்டும் என்று அவர் செயல்பாடுகின்ற அந்த சமூக சிந்தனை, இவைகள் தான் அவரை அந்த பகுதியிலே மிகப்பெரிய ஒரு ஆளாக அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. நாம் பல காலகட்டங்களில் அன்பை மையப்படுத்தி பயணிக்கக்கூடியவர்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் என்பதை அன்னை தெரசா வாயிலாக நாம் அறிந்திருக்கிறோம். ஏறக்குறைய இந்த மனிதனை குறித்து கேட்ட பொழுது எனக்கு அன்னை தெரசா அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் தான் நினைவிற்கு வந்தது. அப்பொழுது ஒரு சகோதரி ஒருவரை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. அவர்கள் குறிப்பிட்டார்கள், எங்கள் குடும்பங்களை சார்ந்தவர்கள் ஒரு முறை இயற்கை சீற்றத்தில் நாங்கள் சிக்கி தவித்த பொழுது அவர் தன்னுடைய அந்த வாகனத்தை 3 சக்கர வாகனத்தில் ஓட்டி சம்பாதித்த பணத்தில் எங்கள் குடும்பங்கள் அனைவருக்குமே ஒரு மூட்டை அரிசியை கொண்டு வந்து கொடுத்து, இரவோடு இரவாக கொடுத்து, யாரிடமும் சொல்லாதீர்கள், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வயிற்று பசியை தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். அவர் அதில் மன்றத்தை குறிப்பிடவில்லை, விஜயை குறிப்பிடவில்லை, யாரையும் குறிப்பிடவில்லை. எங்களுக்கான உதவிகளை மட்டுமே செய்து கொண்டு வந்தார். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் அவர் எங்களுக்கு ஒரு செல்ல பிள்ளை போலத்தான் இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார்கள். நான் அந்த வாகனத்தில் பயணித்ததை அப்பொழுதுதான் மிக பெருமையாக நான் உணர்ந்தேன். எனவே அவரை குறித்து ஒரு காணொலி கண்டிப்பாக பேச வேண்டும் என்கின்ற நினைப்பு மனதிற்குள் வந்தது. இன்னொன்றும் நான் மனதிற்குள் நினைத்தேன், நாம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கக்கூடிய வித்தியாசமான மனிதர்களை காணொலி மூலம் பதிவு செய்வது ஏன் ஏற்புடைய செயலாக இருக்காது, அதை நாம் கடைபிடிக்கலாமே என்கின்ற எண்ணமும் என் மனதிற்குள் வந்தது. எனவேதான் நேற்று கில்லி சரத் என்கின்ற ஒருவரை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டேன். இன்று இந்த ஓட்டுநரை, அதாவது 3 சக்கர வாகன ஓட்டுநர் என்கின்ற அந்த தோழரை மையப்படுத்திய செய்திகளை வெளியிடுகின்றேன். அவருடைய பெயர் EJJ Ramu என்கின்றதான் பெயர். அவருடைய உண்மையான பெயர் EJJ Ramachandran என்கின்றதான் அவருடைய உண்மையான பெயர். அவர் EJJ Ramu என்றார். அந்த சைதை பகுதியில் அவரை தெரியும் என்று குறிப்பிடுகின்றார். விஜய் மக்கள் கட்சியின் தொண்டர் அணியில் ஒரு பொறுப்பில் அந்த பகுதி செயலாளராக இருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். அவர் உண்மையிலே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பக்கமாக அவர் இருந்த காரணத்தினால் அவரை குறித்து இந்த செய்தியை நான் பதிவிட்டிருக்கின்றேன். இது மிகைப்படுத்தப்பட்ட செய்தி அல்ல, இல்லது ஒருவரை முன்னிறுத்த வேண்டும் என்கின்ற செய்தி அல்ல. சந்தித்த ஒரு நபர் மனதில் தொட்ட காரணத்தினால் அதை உங்கள் முன்னால் வைத்திருக்கின்றேன். ஏற்றுக்கொண்டால் நீங்கள் கருத்துகளில் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்கள். நன்றியுடன் இன்பா.